ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளான Chicken Briyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புதினா கிள்ளி வச்சுருக்கேன். அடுத்து மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, ரெட் சில்லி மூணு ரெடி பண்ணி தனித்தனியாக வச்சுருக்கேன் அளவுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து பட்டை, லவங்கம், கிராம்பு, கடல் பாசி எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கீ தான் வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் கீ எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். அடுத்து சால்ட்டு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். சால்ட்டு போடாமல் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ½ kg chicken தான் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு, கொஞ்சமாக போதும். அடுத்து நெய் போட்டுக்கிறேன். 50 கிராம் நெய் அப்படியே போட்டுக்கிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நெய்யும் கொஞ்சம் ஓவர் குக் ஆகிடும். அடுத்து பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். ஹீட் வந்து இது பண்ணும்போது கம்மியாகவே வைங்க. ஓவர் ஹீட் ஆச்சுன்னா எல்லாமே அப்படியே தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அடுத்து க்ரீன் சில்லி ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா க்ரீன் சில்லி ஃபஸ்ட்டு கீழே போட்டோன்னா அதனோடய ஃப்ளேவரே தனியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம மீதி இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நல்லா வதக்கிக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். வதக்கிட்டே இருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு என்ன இம்பார்ட்டன்ட்னா வதக்கிட்டே இருக்கணும். நம்ம வதக்க வதக்க தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு சைடில் வந்து எக்கு ரெடி பண்ணிக்கலாம். எக் இல்லாமல் பிரியாணி நம்மளால் சாப்பிட முடியாது. கொஞ்சம் காரமாக இருக்கும், இது கொஞ்சம் அப்படியே மைல்டாக இருக்கும். அதனால் சேர்த்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். வெங்காயம்னு இல்லை, நம்ம எந்த ஒரு காய்கறி ஆட் பண்ணாலும் அதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறது வந்து சீக்கிரமாக ஆகும். இது வந்து பச்சடிக்கு நான் வெங்காயம் சைடில் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது தனியாக நம்மளால் கட் பண்ண முடியாது சொல்லிட்டு அப்படியே சைடில் கட் பண்ணிகிட்ருக்கேன் டைம் இருக்கும்போது. அடுத்து ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும் எப்பயுமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அந்த அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இஞ்சி பூண்டு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி கம்மியாக போட்டுட்டு பூண்டை வந்து எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ தான் அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். அடுத்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணணும். ஏன் நான் வந்து இஞ்சியை விட பூண்டு அதிகமாக வைக்க சொல்கிறேன்னா, இஞ்சியோட ஃப்ளேவரை விட பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இஞ்சி கம்மியாகவும் பூண்டு எக்ஸ்ட்ராவும் போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதிலே வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டு தான் மசாலா போடணும்னு இல்லை. நம்ம டொமேட்டோ போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கா மசாலா போட்டோன்னா அது நல்லா ஃப்ளேவர் உள்ளே இறங்கும். அடுத்து புதினா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். புதினா வந்து ரொம்பலாம் ஃப்ரை ஆக தேவையில்லை. ஜஸ்ட்டு கொஞ்சம் இதுவானால் போதும். கொஞ்சம் சுருங்கினாலே போதும். ஏன்னா அதிலே புதினாவோட ஃப்ளேவர் வந்துடும். அடுத்து கர்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கர்ட் வந்து நீங்கள் ரொம்ப போட்டுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி இதுவான மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, அளவுக்கு கம்மியாக. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து சிக்கன் ஆட் பண்ணுறேன். சிக்கன் வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஒரு கரெக்டான பதத்தில் வேக வைக்கணும். அப்போது தான் வந்து அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ரப்பரான மாதிரி ஆகாது. இப்போ நான் சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மசாலாவோட ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா நான் குக்கரில் பண்ணுறதுனால எனக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா வந்து குழஞ்சிரும். அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி வர ஸ்டேஜ் வரைக்கும் விடுங்க, கொதிக்கட்டும். அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஸோ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து அரிசி வந்து கழுவிட்டுருக்கேன். இது என்ன அரிசி பார்த்தீங்கன்னா யூனிட்டி பிராண்ட் அரிசி தான். இந்த அரிசி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடையாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சில அரிசி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கணர்னா மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து அரிசி பார்த்து யூனிட்டியில் வாங்கிக்கோங்க. ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து எப்போயுமே குக்கரில் செய்யும்போது என்ன பண்ணுவேன்னா, எல்லோரும் வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன். நான் சொல்கிறேன் இருங்க என்ன பண்ணுறேன்னு. இப்போ ஃபுல்லாக அரிசி போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு வாட்டி கிளறி விடணும். கிளறிக்கலாம். அது மேலே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஆஃப் லெமன் ஜூஸ் போதும். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம தம்மில் மட்டும்தான் கொதிக்க வைப்பாங்க. ஆனால் நான் குக்கரில் பண்ணும்போது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுட்டு அரிசி போட்டு நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் தான் நான் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு ஷெஃப் வந்து சொல்லி தந்தார். அதுலேருந்து தான் நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு 3-4 விசில்லாம் நம்ம வைக்க வேண்டாம். 2 விசில் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஒரு வாட்டி கொதிக்க விட்டுட்டோம்ல, ஸோ அதுலேயே வந்து பாதி குக் ஆகிட்ருக்கோம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். குழையவும் இல்லை, ஒட்டவும் இல்லை, எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன்ல அரிசி நல்லா இருக்கும்னு, நல்லா எப்படி பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். சும்மா மேலேருந்து கலரிக்கலாம். பீசஸும் பாருங்கள், ரொம்ப வந்து ரப்பர் ஆகாமல் அதே பதத்தில் வந்து வெந்திருக்கு. நல்லா எல்லா பக்கமும் பிரித்து கலரி விடுங்க. அவ்வளோதான், egg, onion raita and then biryani. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து இது என்னோடய ஹஸ்பண்ட்காக போட்டுட்ருக்கேன். ஸோ அவரை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான். ரைத்தா கொஞ்சம் வச்சுக்கலாம். எக் வச்சுக்கோங்க. எப்போவுமே பிரியாணி கூட எக்கு சேர்த்து சாப்பிடுங்க.